அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போது இந்த முப்பத்தோரு நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் திருப்பங்கள் திருப்பு முனைகள் எல்லாம் நடக்க போது கிரகநிலைகள் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இந்த மாதத்துல கிரக நிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மாத துவக்கத்துல ராசியில சஞ்சாரம் செய்கிறார் இங்க சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்த நிலையில இருக்காங்க ஆட்சி பெற்ற செவ்வாயோட இணைந்து சூரியன் சஞ்சாரம் செய்கிறார் டிசம்பர் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சூரியன் பெயர்ச்சியாகி தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார் அடுத்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சகத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார் டிசம்பர் ஏழாம் தேதி முதல் தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார் புதன் பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல துலாம் ராசியிலையும் டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து விருச்சக ராசியிலையும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தனுசு மனையிலையும் சஞ்சாரம் செய்வார் குரு பகவான பொறுத்த வரைக்கும் கடகராசில மாத துவக்கத்துல உச்சபலம் பெற்ற நிலையில வக்கரமா சஞ்சாரம் இருக்கார் ஆனா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார் சுக்கர பகவான பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்வார் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார் சனி பகவான் மீன ராகு ராகுபகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி என்பவர்களுக்கு குரு வக்ரம் உங்க ராசி அதிபதி குரு வக்ரகதியில இருக்கார் சனி பகவான் உங்க ராசியில இருக்கார் ஜென்ம சனி ரீஸ்டார்ட் ஆயிருக்கு கோப உணர்வுகளை மட்டும் இந்த காலக்கட்டத்தில் நீங்க தவிர்த்துக்கணும் உணர்ச்சி வசப்பட்டு அவசரகதியில ஒரு விஷயத்த செய்கிறது இதையெல்லாம் தவிர்த்துக்கணும் தொழில் உத்தியோகம் உங்கள் பொருளாதாரம் இதெல்லாம் தனி அக்கறை செலுத்தணும் இந்த நேரத்தில் நல்ல விஷயம் கெட்ட விஷயம் மாதிரி தெரியும் கெட்ட விஷயம் நல்ல விஷயம் மாதிரி தெரியும் மற்றவங்களுடைய அட்வைஸை காதலியே வாங்கிக்க மாட்டோம் ஏன்னா குரு வக்ரம் ராசிநாதனே வக்ரமாக இருக்கும்போது பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மற்றவங்க நல்லதுக்கு சொன்னா கூட அதை காதலை வாங்கிக்க மாட்டோம் ஏதோ ஒரு கெட்டது நமக்கு சொல்ற மாதிரியே ஃபீல் ஆகும் அதனால நமக்கு யார் நல்லது சொல்றாங்க யார் கெட்டது சொல்றாங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணி மத்தவங்க சொல்றத காது கொடுத்து கேட்டு நமக்கு அது சரியா பட்டுது நல்லதுன்னு பட்டதுன்னா தாராளமா அதை பண்ணுங்க ஏன்னா இந்த நேரத்துல நல்லவங்க சொல்றத விட்டுட்டு கெட்டவங்க சொல்றத அதிகமா எடுத்துப்போம் அதனால கொஞ்சம் புத்தி தெளிவை பயன்படுத்தி யார் நல்லதுக்கு சொல்றாங்க யார் கெட்டதுக்கு சொல்கிறாங்கங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணி முடிவு பண்ணி எந்த விஷயத்தையும் செய்யுங்க நீங்க உங்க வாழ்க்கையில முக்கியமான முடிவுகள் ஏதாவது பண்ண போறீங்க முக்கியமான மாற்றங்கள் பண்ண போறீங்கன்னா அந்த துறை சார்ந்த நிபுணர்கள் கிட்ட எக்ஸ்பர்ட் கிட்ட கொஞ்சம் ஐடியா கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்க முடிவை நீங்க செயல்படுத்துங்க நீங்களா சுய முடிவு எடுத்து ஏதாவது மாற்றம் பண்ணீங்கன்னா அது ஏதாவது சொதப்பல்ல போய் முடியலாம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்த பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல முதல் பத்தொன்பது நாட்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியா இருக்கும் பணம் சார்ந்த விஷயங்கள்லயும் சரி கடன் சார்ந்த விஷயங்கள்லயும் சரி கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்லயும் சரி கொஞ்சம் நெருக்கடியா இருக்கும் பொருளாதாரத்தை சரியா மேனேஜ் பண்ணனும் உங்க பிளான் எல்லாத்தையும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா பொருளாதாரத்தை சரியா மேனேஜ் பண்ணி நகர்த்த முடியும் ஒரு சிலருக்கு இந்த மாதத்தினுடைய முதல் பத்தொன்பது நாட்களுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அதே மாதிரி கடன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம் முடிஞ்ச வரைக்கும் கடன் சார்ந்த விஷயங்கள்ல விழிப்புணர்வோட இருங்க யாருக்காவது கடன் உதவி செஞ்சீங்கன்னா அது அவ்வளவு சீக்கிரத்துல திரும்ப வராது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள கொடுக்கல் வாங்கல் இருக்க வேண்டாம் சொந்தக்காரங்க யாருக்காவது கொடுக்கல் வாங்கல் பண்ணாதீங்க யாருக்காவது கொடுக்க போறீங்க அப்படின்னா அதை தர்மமா நினைச்சு கொடுத்துட்டு மறந்துருங்க கடனா கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பா அவ்வளவு சீக்கிரத்துல திரும்ப வராது யாருக்காவது உங்க உறவு நிலைகளுக்குள்ள பணம் கொடுக்க போறீங்க அப்படின்னா அவங்களோட மனஸ்தாபங்கள் மனசுல ஆனா பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான வலிமை பிறக்கும் இருந்தாலும் உங்க ராசி அதிபதி குரு கதியில இருக்கார் குழப்பத்தோடய இருக்கும் தெளிவா ஒரு முடிவெடுக்க முடியாது இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமான்னு உங்க மனசு போட்டு படுத்து எடுக்கும் யோசிப்பீங்க அதிகமா மீனராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க தெய்வ வழிபாட்டை அதிகமா ஃபாலோ பண்ணுங்க இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க வீட்டிலேயே கூட விளக்கேற்றி வைத்து மனசார உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வணங்குறது ரொம்ப நல்லது அதீத ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்துறது தியானம் பண்றது மெடிடேஷன் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்க ஆர்வத்தை அதிகப்படுத்திக்கோங்க உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கிட்ட மனம் மனமுருகி உங்க பிரார்த்தனைகளை குறைக்கும் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு இப்ப மனம் உடல் ரெண்டுமே கொஞ்சம் வீக்கா இருக்கும் நலிந்த நிலையில இருக்கும் மனம் உடல் ரெண்டுமே உங்களுக்கு இப்ப பெருசா ஒத்துழைப்பு கொடுக்காது அதுதான் ஜென்ம சனின்னு சொல்றது உங்க ராசிநாதன் பலமா இருந்தா இந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி பண்ணி மேல வர முடியும் ஆனா கிராசி அதிபதியே இப்ப வக்கரகதியில இருக்கார் அதனால இந்த மாதம் கொஞ்சம் டஃபா தான் இருக்கும் உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இல்லைனாலும் பரவாயில்ல பிரேயர் பண்ணுங்க பண்ணுங்க எந்த ஏஜ் கேட்டகரியா இருந்தாலும் பரவாயில்ல கோவிலுக்கு போக முடியல சுவாமி கும்பிட எனக்கு பிடிக்கல இல்ல சுவாமி கும்பிடுற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லைன்னா வீட்லயே கூட மெடிடேஷன் பண்ணுங்க மெடிடேஷன் மூலமாகவும் உங்களுக்கு மனக்குழப்பத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல தான தர்மம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும் ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சியாக இருக்க சூரியன் சுக்கரனுடைய இணைவில் இருந்தாலும் அத பத்தி கவலைப்பட வேண்டாம் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும் தெய்வ வழிபாடு அதிகரிக்கும் தர்ம காரியங்கள் அதிகமா செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு பண்ணுவோமா தயக்க நிலையும் சிலருக்கு அதிகமா இருக்கும் ஏதாவது தான தர்மம் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்குது ஒருத்தவங்களுக்கு வயிறார கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னு அதை நீங்க தயக்கம் இல்லாம யோசிக்காம ஃபாலோ பண்ணுங்க அது உங்களுக்கு இன்னுமே ஒரு மன தைரியத்தையும் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கும் நீங்க பண்ண பாவங்களை கரைத்து உங்களுக்கு புண்ணியத்தை தேடி கொடுக்கும் இந்த விஷயம் தர்மாதிபதி ஒன்பதாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்துல தர்ம

நம்மளே தள்ளி போடுவோம் சுறுசுறுப்பா இருக்க முடியாது மந்த தன்மையா கொடுக்கும் நெகட்டிவ் தாட் அதிகமாக கொடுக்கும் அதுக்கு காரணம் பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப கம்மியா இருக்குன்னு அர்த்தம் நரம்புகள் சற்று வலுவிழக்கலாம் அதை தூண்டி விடுறதுக்கு விநாயக பெருமான் வழிபாடு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் எப்படின்னா நம்ம விநாயகரை வழிபடும் போது காதை பிடிச்சிட்டு தோப்பு கரணம் போடுவோம் அது நல்ல எக்ஸசைஸ் அது மூலையை இன்னுமே மெருகேற்றும் நரம்புகளை நல்லா தூண்டி பிளட் சர்க்குலேஷனை அதிகப்படுத்தி மைண்டை ஃப்ரெஷ்ஷாக்கி பாசிட்டிவ் தாட்ஸ் அதிகப்படுத்தும் அதுதான் விநாயக பெருமான் வழிபாடு சயின்டிஃபிக்காகவும் நம்ம பார்க்கணும் இது உங்களுக்கு பாசிட்டிவ் திங்கிங் பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கும் சயின்டிஃபிக்காக இதை உணர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இன்னுமே பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும் அதனால் இனிமேல் விநாயகப் பெருமான் வழிபாடு பண்ணும்போது எதுக்காக பண்ணுறோம் அது என்ன மாதிரியான தாக்கத்தையும் மாற்றத்தையும் நம்ம உடல்ல மனசில் ஏற்படுத்துதுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள் இன்னுமே பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாத துவக்கத்தில் முதல் ஆறு நாட்களுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும் மந்தத்தன்மை குழப்ப அமைப்புகள் இருக்கும் சரியாக இயங்க முடியலைங்கிற மாதிரியான நிலை இருக்கும் ஆனால் புதனுடைய பயிற்சிக்கு பிறகு அது லவே மாறும் குழப்பங்கல்கெல்லாம் நிவர்த்தி கிடைக்கும் இருந்தாலும் ஜென்ம நடக்கிறதுனால கவனச்சிதறல் அதிகம் இருக்கும் ஃபோக்கஸ்டா படிக்க முடியாது படிச்சது மனசுல nickாது ஞாபகம் மருதி சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகரிக்கலாம் உடல் ஆரோக்கிய பிரச்சனை குறிப்பா தலைமுடி உதிர்வு படிச்சு படிச்சு தலவலிக்குதுங்கற மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஒரு சில மாணவ மாணவிகளுக்கு இந்த கால வரும் ஆனா ஆறாம் தேதிக்கு பிறகு அதெல்லாம் பரவாயில்லங்கிற மாதிரியான நிலை இருக்கும் இருந்தாலும் கவனச்சிதறலுக்கு இடம் கொடுக்காதீங்க கவனமா படிங்க படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மெடிடேஷன் பண்ணிட்டு மைண்ட் ஃப்ரெஷ் ஆகிட்ட அதுக்கு அப்புறம் படிக்க ஆரம்பிங்க பாசிட்டிவான ரிசல்ட் இருக்கும் ஸ்டூடண்ட்ஸ் ஹெல்தியா சாப்பிடணும் ஆரோக்கியமான உணவு பொருட்கள் உட்கொள்ள வேண்டிய அவசியம் டைமிங்க்கு சாப்பிடுங்க டைமிங்க்கு தூங்குங்க நல்ல தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க தூக்கத்துல காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க நல்லா தூங்குங்க அப்பதான் மைண்ட் ரிலாக்ஸா ஃப்ரெஷா படிக்க முடியும் தேவையில்லாத செயல்பாடுகளில் ஈடுபடாதீங்க கெட்ட நண்பர்களுடைய சகவாசங்களை முற்றிலுமா தவிர்த்துக்கோங்க ஏன்னா இந்த நேரத்தில் நண்பர்களுடைய பழக்க வழக்கங்களால நண்பர்களால மன உளைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அவர்களால் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனையில் நீங்க சிக்கிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு நட்பு வட்டாரத்தை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கோங்க நல்ல நண்பர்களுடைய சகவாசங்களை மட்டும் வச்சுக்கோங்க கெட்ட நண்பர்களை தவிர்த்துக்கிறது இந்த ஜென்மசனி கால கட்டத்தில் உங்களுக்கு நல்லது உங்க நண்பர்கள் ஏதாவது தப்பு பண்றாங்கன்னு தோணுச்சுன்னா நீங்க அதை நல்ல நண்பரா அதை எடுத்து சொல்லுங்க இது தப்புன்னு எடுத்து சொல்லுங்க கேட்டா பாருங்க கேட்கலன்னா அவங்க கிட்ட இருந்து நீங்க விலகி வந்துருங்க ரொம்ப க்ளோஸ் பிரெண்டுன்னு நினைச்சிக்கிட்டு அவங்க தப்பு பண்ணாலும் பரவாயில்ல நான் அவங்க கூட தான் இருப்பேன் இருந்தீங்கன்னா உங்க பெயரும் சேர்த்துக்கிடும்ங்கிறத மனசுல வச்சுக்கணும் ஏன்னா இந்த நேரத்துல எது சரி எது தப்புன்னு நமக்கு தெரியாது நண்பன்ங்கிற விஷயத்துக்காக அவங்க பண்ற தப்புக்கு நம்ம துணை போயிட்டு அப்புறம் நம்ம பெரிய சேர்த்துக்கு எடுத்துக்கிட்டு அவங்க பண்ண தப்பையெல்லாம் சேர்த்து நம்ம மேல நம்ம தலையில தூக்கி போட்டு போயிடுவாங்க ஏற்கனவே நிறைய மீனராசி அன்பர்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சிட்டு தான் வந்திருக்கீங்க இது வரைக்கும் இல்லைன்னா சந்தோஷம் இதுக்கப்புறம் அந்த மாதிரி எதுவும் வராம பாத்துக்கிறது உங்களுக்கு நல்லது மாணவ மாணவிகளுக்கு பெருசா கல்வியில தடை தாமதம் இருக்காது கவனிச்சுதல் மட்டும் கொஞ்சம் அதிகமா இருக்கும் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்கிறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்